ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல ஒரு பிரபல ரவுடி, தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு பிரபல ரவுடி தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவோ இல்லை அண்ணன்களோ கையில கத்தி எடுத்துட்டாங்க. அது வந்து சமுதாயத்துக்காக எடுத்தாங்களோ இல்லை ரவுடிசத்துக்காக எடுத்தாங்களோ, போராளியா இருந்தாலும் சரி ரவுடியா இருந்தாலும் சரி, கத்தியை எடுத்துட்டாங்கன்னா அடுத்த வாரிசுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஈஸியா எடுத்துருவாங்க அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு. அவன் அண்ணனே கத்தி எடுத்துட்டாங்களே, அப்பாவே கத்தி எடுத்துட்டாங்களே. அதே மாதிரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரவுடியும் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியை சேர்ந்த ரவுடி. ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவரு வெங்கடேஷ் பண்ணையாருடைய தீவிர விசுவாசி. இன்னொரு அண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்வின் நாடாருடைய தீவிர விசுவாசி. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கெல்லாம் விசுவாசியா இருந்தனால தான் உயிரையே விட்டாங்க. வேற அவங்களுக்கு குடும்ப பிரச்சனையோ இல்லை அவங்களுக்கு எதுவும் தனிப்பட்ட பிரச்சனையோ கிடையாது. அவங்க சமுதாயத்துக்காக போராடினாங்க, அவங்க கூட இவங்க இருந்தாங்கன்னு சொல்லி தான் இவங்களை வந்து மாற்று சமுதாயத்தில் உள்ளவங்க கொலை பண்ணாங்க. அது அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அண்ணனை பழி பழி வாங்கினவங்க, அண்ணனை கொண்டவங்களை பழி வாங்குறதுக்கு தான் இவர் களத்தில் இறங்கியிருக்காரு. இப்போ இவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியை சேர்ந்த ராஜேஷ். இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல தூத்துக்குடியை சேர்ந்த ராஜேஷ் அவர்கள் தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த தூத்துக்குடியை சேர்ந்த ராஜேஷ், தூத்துக்குடியில எந்த ஏரியால இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கோரம்பள்ளம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த ஜெயராம் மற்றும் ரத்னா தம்பதியினரின் எட்டாவது எட்டாவதாக பிறந்தவர் தான் இந்த ராஜேஷ். இவர் கூட பிறந்தது பாத்தீங்கன்னா அஞ்சு அண்ணனுங்க, ரெண்டு அக்கா, ஒரு தங்கை. முதல் அண்ணன் பாத்தீங்கன்னா அவர் பேர் கணேஷ்குமார். அவர் வந்து மறைந்த செல்வின் நாடார் அவருடைய நெருங்கிய கூட்டாளி. ஒரு பாம் பிளாஸ்ட்ல அவர் கொலை செய்யப்பட்டார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரமேஷ் என்ற ஒரு அண்ணன் இருக்காரு. அவர் வந்து மார்க்கெட்ல மளிகை கடை வச்சுக்கிட்டு அங்கேயும் மளிகை கடை வச்சிருக்காரு, கோயம்புத்தூர்லயும் மளிகை கடை வச்சிருக்காரு. நல்ல ஒரு பிசினஸ் மேன் அவரு. இந்த ரமேஷ் என்றவர் என்ன பண்ணுவார்னா, ஏற்கனவே நம்ம வீட்டுல மூத்த அண்ணன் கணேஷ் என்றவர் இந்த மாதிரி ஒரு சமுதாய போராட்டத்துல போய் ஒருத்தர் போராளி கூட இருந்து இறந்துட்டான்றதுக்காக வீட்டுல யாரையுமே அவ்வளவு சீக்கிரத்துல அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் போக கூட மாட்டாங்களாம். அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, படிப்பு உண்டு, பசங்க சின்ன சின்ன பசங்க எல்லாம் படிப்பு உண்டுன்னு சொல்லி இந்த கத்தி எடுக்கிற வேலை, ரவுடிசம் பண்ற வேலையை ஸ்டாப் பண்ணி ரமேஷ் அவர்கள் வந்து நல்லா கண்ட்ரோல் தான் வீடு வச்சிருந்தாராம். இந்த மாதிரி ஏன்னா இன்னொரு உயிர் போயிடக்கூடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல் தான் வச்சிருந்தாராம். அடுத்து அடுத்ததாக அண்ணன் பேர் என்ன பார்த்தீங்கன்னா பச்சை பெருமாள் என்கிற ஆத்திப்பழம். இவர் வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஷ் பண்ணையாருடைய தீவிர விசுவாசி. என்னதான் ரமேஷ் அவர்கள் வந்து எங்கேயும் போகக்கூடாது அப்படி இப்படின்னு அடக்கி எல்லாரும் வச்சிருந்தாலும் இந்த ஆத்திப்பழம் என்ன பண்ணுவார்னா வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம அப்பப்போ போயிட்டு சம்பவம் செஞ்சுட்டு வந்துடுறது வெங்கடேஷ் பண்ணையாருக்காக. செஞ்சுட்டு அப்பப்போ என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாலும் அதை பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடுறது. பாதி நேரம் தான் ஊர்ல இருப்பாராம், பாதி நேரம் ஊர்ல இருக்க மாட்டாராம். அதனால இவர் என்னென்ன வேலை பண்றாருன்றது ரமேஷ் அவர்களுக்கு வீட்டுல இருக்கிறவங்களாம் தெரியாது. ஆனா முழுக்க முழுக்க வெங்கடேஷ் பண்ணையாருடைய தீவிர விசுவாசியாக இருக்கிறார். அவர் என்ன சொன்னாலும் இவர் செய்வாராம். அது எதுவுமே எது எதுவுமே கிடையாது. நேராக வந்து பார்க்க சொல்லுவாங்க. அந்த காலத்துல போன்லாம் கிடையாது. இதை இதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா கேஸை வாங்காம பண்ணையார் பார்த்து போறான். கேஸ் இவர் மேல கேஸ் வாங்காம பண்ணையார் பார்த்துப்பாரு. இவரு பண்ணையார் சொல்ற சம்பவத்தை செஞ்சுட்டு எஸ்கேப் ஆயிட்டு வரான். இந்த மாதிரி இவர் இவர் ஒரு பக்கம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா முருகேசன் ஒரு அண்ணா, மூணு அண்ணன் இருக்காரு, பிரகாஷ்னு ஒரு அண்ணன் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா இந்த ஜேசிபி கிரேனு இதெல்லாம் பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாம் வாடகைக்கு விட்டு அது நல்ல பிசினஸ் பண்ணிட்டு நல்லா ஜம்முன்னு தான் வந்துக்கிறாங்க. கரெக்டா போயிட்டு இருந்திருக்கு. ரம நம்ம ராஜேஷ் அவர்கள் வந்து பதினாலு வயசு, அதாவது ஒன்பதாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்காரு. ஆஹ் அவரோட அண்ணன் ஆத்திப்பழம் அப்படிங்கிறவரை பாத்தீங்கன்னா வெட்டி படுகொலை செய்யறாங்க. அதாவது இது மாற்று சமுதாய காலு, இவர் வெங்கடேஷ் பண்ண ஆள்றனால இவரை போடுறாங்க. ஆனா இந்த குடும்பம் இந்த விஷயம் வந்து ராஜேஷ் அவர்கள் குடும்பத்துக்கு தெரியாது, அண்ணன் இறந்துட்டாருன்னு தெரியாது. இவர் பாதி நேரம் ஊர்லயே இருக்க மாட்டாரு, எங்கன்னா எங்கன்னா தலைமறைவா இருப்பாரு, வருவாரு போவாரு. அதனால இறந்தது தெரியல. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா பாத்தீங்கன்னா இவர் எங்க தலைமறைவா இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆத்திப்பழம் இறந்தது அவங்க குடும்பத்துக்கே தெரியல. இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை காவல் நிலையத்துல கண்ணன் சிவான்னு ரெண்டு பேரை ரோட்ல சந்தேகப்படுற மாதிரி இருந்தாங்கன்னு சொல்லி கூட்டமா விசாரிச்சுக்கிறாங்க. விசாரிக்கும் போது என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த கண்ணன் சிவா அவர்கள் போலீஸ்காரங்க போய் சவால் விட்டுக்கிறாங்க. அது எப்படி சவால் விட்டுக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இப்படிதான் ரொம்ப ஓவர் ஆடி தான் ஆத்திப்பழம், அவனை நாங்க கொன்னு புதைச்சிட்டோம், அந்த மாதிரி உங்களையும் புதைச்சிருவோம்னு சொல்லி போலீஸ்காரங்க வெளியே வர வெளியே வந்தா வெட்டிடுவோம்னு சொல்லி மிரட்டிக்கிறாங்க போலீஸ்காரங்க. அப்போ அப்பதான் போலீஸ்காரங்களுக்கு தெரிய வருது, இந்த ஆத்திப்பழம்ன்றவரை வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணனும் சிவாவும் சேர்ந்து தான் வெட்டி கொன்னு பூத்திருக்காங்க அப்படின்னு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு இந்த இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கேஸ்ல மெயினா பண்ற மெயினா வழக்கு போடுறாங்க. இவங்க ரெண்டு பேர் பேர்லயும் தான் கண்ணன் மேலேயும் சிவா பேர்லயும் கூட ஒரு நாலு பேரும் மாட்டுறாங்க. அப்புறம் தான் விஷயம் போகுது. அதாவது அப்போ வந்து ரமேஷ் அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு மளிகை கடையில் இருக்காரு, அவர் வச்சிருந்த நடத்திருக்காரு. இவங்க எல்லாம் ஊரு எல்லாம் சேர்ந்து வராங்க, வீட்டுக்கு ஊருக்கு வராங்க. எல்லாம் வந்து கேட்கும் போது ஆமா ஆத்திப்பழம் ரொம்ப நாளா காணோம், நாங்க ஏதோ தலைமறைவா இருப்பார் நினைச்சோன்னு, இல்ல கொலை செய்யப்பட்டார்ன்ற விஷயம் அப்பதான் தெரியுது. இவருக்கு கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வீட்டுல எல்லாம் ஒரே பதட்டமா வராங்க, ஊரே பதட்டமாகுது, இந்த மாதிரி ஆத்திப்பழம் இறந்துட்டாருன்னு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, பண்ணையார்கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி எங்க அண்ணனை கொன்னு விட்டாங்களே, அது பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லி பா போறா போய் பேசுறாங்க அவர்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் நிறைய சமுதாய தலைவர்கள்லாம் போய் பேசுறாங்க. ஆனா ஒருத்தருமே பாத்தீங்கன்னா யாருமே அவரை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க அண்ணனை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, நிறைய சம்பவங்களை அவரை பண்ண வச்சாங்களே தவிர அவர் சாவுக்கு பழிக்கு பழியா வாங்குறதுக்கு யாரும் முன் வரல. அப்பதான் நம்ம ராஜேஷ் என்ன பண்றாரு, பதினாலு வயசு அவருக்கு, ஒன்பதாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்காரு. அப்பதான் சவால் விடுறாரு, நான் வளர்ந்து கம்பல்சரி எங்க அண்ணன் எங்க அண்ணன் யா கொன்னு கொலைக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி சபதம் போடுறாரு. ஆனா ராஜேஷுக்கு கண்ணன் முகமும் தெரியாது, சிவா முகமும் தெரியாது, ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்கள் அப்படியே போகுது. ஒரு பத்து வருஷம் ஒண்ணுமே பண்ண முடியல இவங்களால. எங்க இருக்கிறாங்க கண்ணன் யார் சிவான்றதை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக் மூலமா அவங்க நண்பர்கள்லாம் திரட்டுறாங்க, யார் கண்ணனோட நண்பர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க நண்பர்கள்லாம் திரட்டி கண்ணன் யாரு எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத, அப்ப கூட கண்ணன் எப்படி இருப்பாருன்றதை பார்க்க முடியல. கண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து பிளாஸ்டிக் கூட ஒன்று வச்சு நடத்துறாரு சங்கரன் கோயில்ல அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியுது. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா சாவறாருன்ற ஒரு மேட்டர் வருது. கண்ணனுடைய அப்பா சாவறாரு அப்படின்னு போகும்போது சரி கண்ணன் சாவல அப்பா சாவல வந்து கன்ஃபார்மா மொட்டை அடிக்கணுமே புள்ள, அப்ப மொட்டை அடிக்கிறவர் தான் கண்ணன், கண்ணனை போட்டலாம்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு ஒரு நாற்பது பேர் போறாங்க.
அங்க பார்த்தா கண்ணன் என்ன பண்றாரு, மொட்டையை அடிக்கல யாரும் அங்க வீட்டுல, அவங்க சாவு வீட்டுல. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா கண்ணன் அவர்கள் வந்து முஸ்லீமா மாறிட்டாரு, அவருக்கு வந்து கண்ணன் தாலிக்குன்னு பேரை மாத்திட்டாங்க, அதனால மொட்டை அடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சும்மா சும்மா நம்ம அங்க ஸ்கெட்ச் போறோம் இங்க ஸ்கெட்ச் போறோம் அதெல்லாம் வேணாம், டேரக்டா அவங்க ஊருக்கே கிளம்பிடலாம்னு சொல்லி கூட்டாளிகளோட என்ன பண்றாரு, நேரா அவங்க ஊருக்கே இறங்குறாரு. நேரா ஊர்ல இறங்கி வீட்டாலே போயிட்டு வெட்டுறாரு அவரை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கண்ணன் கொலை செய்யப்படுகிறார். இந்த ஒரு ஃபர்ஸ்ட் கொலையிலே பாத்தீங்கன்னா அண்ணன் சாவுக்கு பதிலடி கொடுத்தார் ராஜேஷ் சொல்லி பயங்கரமா பிரபலமாகறாரு. தென் மாவட்டங்கள் மொத்தமா ராஜேஷ் பிரபலமாகறாரு. பசங்க செட்டு பயங்கரமா சேருது இவருக்கு. கரெக்டா உள்ள தூக்கி போடுறாங்க. இவர் இவர் கண்ணன் கொலைக்கு வந்து பல கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா கண்டனம் தெரிவிக்கிறாங்க. முதல் கொலை வழக்கிலே பாத்தீங்கன்னா குண்டாசை போடுறாங்க. குண்டாசை முடிச்சுட்டு வெளியே வர்றாரு. வெளியே வரும்போதே பாத்தீங்கன்னா பயங்கரமா வெளியே வந்து பயங்கர ஒரு அசுர வளர்ச்சி அடைகிறாரு. இந்த கண்ணன் சாவுக்கு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து கெடா வெட்டி கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு இவரை தூக்கி வச்சு ஆடுறாங்க ராஜேஷ். ராஜேஷ் ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இவர் ஜெயில இருந்து வெளியே எடுக்கிறதுக்கு அதிமுக பிரமுகர் ஒருத்தர் என்ன பண்றாரு, ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப ரெக்கமெண்டேஷன் எல்லாம் பண்ணி தான் வெளியே எடுக்கிறாங்க ஒரு குண்டாசை வச்சு. அது எதுக்குன்னா இவ்வளவு பெரிய பிரபலமாயிட்டு பயங்கர பிரபலமாயிட்டாரு, இந்த மாதிரி ராஜேஷ் ஒரு கேரக்டர் நம்ம கூட இருந்தா நம்மளுக்கு சேஃப்டி அப்படின்னு இருந்தா என்ன பண்றாரு அந்த அதிமுக பிரமுகர், அவருக்கும் நிறைய எதிரிகள் இருக்காங்க, நிறைய எப்போ என்ன பிரச்சனை நடக்கும், எப்போ நம்மளை போட போறாங்கன்ற பயத்துல என்ன பண்றாரு, ராஜேஷை கூடவே வச்சுக்கிறாரு. நல்லா செலவு பண்ணி ராஜேஷ் கூடவே வச்சுக்கிறாரு. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவர் போய் சொல்றாரு, இந்த மாதிரி என்னுடைய மனைவியை தவறாக ஒருத்தர் போட்டிருக்காரு ஃபேஸ்புக்ல, என் பொண்டாட்டி தவறா தவறா போயிருக்காருன்னு இவர் கூட வச்சேன். இவரு வந்து யாரு யார் நான் சொன்னா யார் நான் பேசவே சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி இவர் திருநெல்வேலியை சேர்ந்தவர், அவர் தான் போட்டிருக்காரு, பேர் சந்தோஷ்குமார்னு சொல்லவே நேராக இறங்கிச்சு படை, மொத்த படைங்களும் இறங்கி போய் திருநெல்வேலியில போயிட்டு திசைவேலியை சேர்ந்த சந்தோஷ்குமார் என்பவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு கொலை செய்கிறார். கொலை செய்கிறாரு, தலைமறைவாகிறார். அடுத்தது இது டைரக்டாவும் இன்டைரக்டாவும் அந்த அதிமுக பிரமுகர் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காரு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் கொலையங்கரிசலை சேர்ந்த வி எஸ் கருணாகரன் என்பவர் கொலை செய்கிறார். ராஜேஷ் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொலை பண்றாரு. அவர் எதுக்கு கொலை பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அவர் வந்து ஒரு கோயில் கொடையில வந்து ராஜேஷோட கூட்டாளிங்களாம் என்ன பண்றாங்க, போலீஸ்காரங்க கூப்பிட்டு அடிக்கிறாங்க, அடிச்சு மிரட்டி அனுப்புறாங்க, ஒழுங்கா இருந்துங்க, அவன் தான் என்ன அவன் தான் உங்களுக்கு உள்ள போட்டுருன்னு சொல்லி ஒரு கொலை மிரட்டல் மாதிரி கொடுத்து அனுப்புறாரு. இதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த வி எஸ் கருணாகரன் தான். அதனால என்ன பண்றாங்க, ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அவரை கொலை பண்றாங்க. கோயில் கொடையிலே வச்சு பாத்தீங்கன்னா கிடாவை எடுக்கிறது போல இவரு கழுத்தாத்து போட்டுறாங்க. இவர் வந்து இறந்துடுறாரு. அப்புறமும் பாத்தீங்கன்னா தலைமறைவாயிடுறாரு. வி எஸ் கருணாகரன் கொலைக்கு அப்புறமும் தலைமறைவாகிறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான் வி எஸ் கருணாகரன் போட்டிருக்காங்க. அடுத்த ஒரே மாசம் தான், அதாவது அடுத்த ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆத்திப்பள்ளம் கொலை வழக்குல தீர்ப்பாக போகுது அப்படின்னு கோர்ட்ல தெரிஞ்சு போச்சு இவங்களுக்கு. தீர்ப்பு அதுவும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சாதகமா இல்லாம அவங்களுக்கு சாதகமா விடுதலை தான் ஆக போறாரு. கேஸ்ல இருக்கிற முக்கியமான ஆளு சிவா என்கிற சிவகுமார். சிவகுமாரை என்ன என்ன காரணத்தை கொண்டாலும் இந்த கேஸ் விடுதலையாக விடக்கூடாது, கோர்ஸ் கோர்ட்டு வாசலே வச்சு வெட்டுறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது வந்து பரபரப்பா காவல்துறைக்கே தெரிஞ்சிச்சு, இவங்க எப்படி வெட்டுருவானுங்க போல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவே நிறைய பாதுகாப்புலாம் கொடுத்துக்கிறாங்க. ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியல. கரெக்டா பாத்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ வி எஸ் கருணாகரன் கருணாகரன் கொலை செஞ்சிருக்காரு. அடுத்த மாசம் இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கோர்ட்டு வாசல்ல வச்சு என்ன பண்றாங்க, சிவா என்கிற சிவகுமாரை கொடூரமாக கொலை செய்யறாங்க. இதற்கு நடுவே என்ன பண்றாரு, நடுவுல இந்த தலைமறைவா இருக்கும்போது பாத்தீங்கன்னா ராஜேஷோட அண்ணன் பிரகாஷுக்கு திருமண திருமணம் வச்சிருக்காங்க, கல்யாணம் வச்சிருக்காங்க. அப்ப என்னன்னா போலீஸ்காரங்க எல்லாருக்குமே ராஜேஷ் கன்ஃபார்மா கல்யாணத்துக்கு வரணும், உங்களால முடிஞ்சா ராஜேஷை வர வேண்டாம்னு சொல்லி ராஜேஷ் கூட்டாளி கிட்ட ஒருத்தர் போன்ல பேசும்போது போலீஸ்காரங்க கலாச்சிக்கிறாங்க. நீங்க நல்ல ஆம்பளை வந்தா கல்யாணத்துக்கு வந்து பாருங்கடா, நாங்க ஒரு ஒத்த பக்கம் மீசை ஏத்துக்கிறோம், இல்ல ஒரு ஒரு பக்கம் முடி முடி ஏத்துக்கிறோம்னு சொல்லி பயங்கரமா சவால்லாம் விட்டுறாங்க போலீஸ்காரங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அழகா அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பையும் மீறி அவங்க அண்ணன் கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு போட்டோவே எடுத்துட்டு போயிடறாப்புல. அவ்வளோ பெரிய ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடில் வந்து பயங்கர ஸ்பீடில் எஸ்கேப் ஆயிட்டுக்கிறாரு. அந்த டைம்லயும் அவரை பிடிக்க முடியல பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க காவல்துறைன்னு பாத்தீங்கன்னா, சரி இவனை ராஜேஷை பிடிக்கணும்னு சொன்னா அவங்க ஃபேமிலி மேல கை வச்சா தான் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவா கொலை வழக்குல பாத்தீங்கன்னா தேவையில்லாம அவங்க அண்ணன், அதாவது ராஜேஷோட அண்ணன் முருகேசனையும் பிரக புதுசா கல்யாணம் பண்ண பிரகாஷையும் அவங்க தங்கச்சி மாப்பிள்ளை ஜபதுரை எல்லாரையுமே இழுத்து விடுறாங்க. ஆனா பண்ணது வேற நாற்பது பேர் ராஜேஷ் கூட சேர்ந்து வேற யாரும், நான் கிட்டத்தட்ட முன்மேல குற்றவாளி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் இருப்பாங்க அதுல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, குடும்பத்தெல்லாம் இழுகவே என்ன ஆச்சுன்னா, என்னடா இது நம்மளால குடும்பத்துல பிரச்சனை வருதே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ராஜேஷ் அதுக்கப்புறம் சரி இவங்களுக்கு வேணாம், இவங்களை பெயில ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி பெயில் எடுத்துறாங்க எல்லாரையும். பெயில் எடுத்த உடனே பாத்தீங்கன்னா இவர் திருநெல்வேலி கோர்ட்ல போய் ஆஜராகிறார். இவரும் கூட ஒரு ஒரு பதினஞ்சு பேர், அதாவது முக்கியமான ஆள் பாத்தீங்கன்னா ராஜேஷ், பீட்ரு, பாலான்னு சொல்லி அதே ஏரியாவை சேர்ந்தவர்களும் மொத்தம் ஒரு பதினஞ்சு பேர் எல்லாம் சரணடைறாங்க போட்டு. சரணடைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அவங்களால பெயில் எடுக்க முடியல. அதாவது ஏன் எடுக்க முடியலன்னா, இறந்த சிவகுமாரின் அண்ணன்கள் வந்து வழக்கறிஞர்கள், நல்ல ஒரு கெட்டிக்காரான கெட்டி கெட்டிக்காரத்தனமான வழக்கறிஞர்கள் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உள்ள போன ஒரு ராஜேஷ் மூணு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் பெயில் எடுக்க முடியல. காவல்துறையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, நீதித்துறையும் சப்போர்ட் பண்ணல. இப்ப ஃபர்ஸ்ட் பாளையங்கோட சிறையில இருந்துக்கிறாங்க. அங்க பயங்கர மாசம் இருந்தவங்கன்னா இங்க ஒரு டீம் ஃபார்ம் ஆகுது, சிறைக்குள்ள எதனா பிரச்சனை வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்கிருந்து தூக்கின்னு போயிட்டு கோயம்புத்தூர்ல வைக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல வச்சு இன்னைக்கு வரைக்கும் கோயம்புத்தூர் ஜெயில தான் இருக்காரு. அவருக்கு அவரு அவர் அவர் கேஸ்ல இந்த கூட அந்த பதினேழு பேரும் உள்ளதான் இருக்கிறாங்க. இன்னும் ஒருத்தரும் வெளியே வரல. மூணு வருஷமா அந்த கேஸ்ல இருந்தவங்க எல்லாம் உள்ளதான் இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து நண்பர்கள் அதிகம். அவங்க நண்பர்கள் மேல யாருன்னா கை வச்சாங்கன்னா அது எந்த சமுதாயம் கூட பார்க்க மாட்டாராம், உடனே அவங்க வெட்டு வெட்டு தானே அந்த மாதிரி தான் பண்ணுவாராம். அதே மாதிரி தான் ஒரு பொண்ணு என்ன பண்ணிருக்கு, ஒருத்தரை காதலிச்சிருக்கு. அந்த ஆளுக்கு ஏற்கனவே திருமணமானதை மறைச்சு தான் காதலிச்சிருக்கிறாரு. அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த அந்த பெண்ணோட உடலுறவு எடுத்துட்டு அந்த அந்த வீடியோ அந்த வீடியோவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கே வந்து மிரட்டி இருக்காரு. இந்த கல்யாணம் பண்ணிக்கணும் இல்லை இவ்வளவு பணம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டி இருக்காரு. இந்த மிரட்டுற மேட்டர் என்ன ஆச்சுன்னா, கதறினே போய் அந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பா எல்லாம் போயிட்டு ராஜேஷ் கிட்ட சொல்லியிருக்காங்க. நேரா வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க போனா அவங்க ஒய்ஃப் இருந்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கு பயங்கர அதிர்ச்சி, கல்யாணம் ஆனது தெரியலையாம். அதுக்கப்புறம் பார்த்தா இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சு அவனை கூட்டின்னு வந்து அவன் வாயெல்லாம் கீச்சி செம்ம அடி வச்சு மொபைல்ல இருந்து பிடிங்கி எல்லாத்தையும் டெலிட் பண்ணி மொபைலை சுக்குநூறா உடச்சு போட்டாராம். அந்த மாதிரி இவர் வந்து சமுதாயத்துக்காக என்ன அவர் அவரை நம்பி வந்துட்டாங்கன்னா என்ன பிரச்சனை அதெல்லாம் அவர் தீர்த்து வச்சிருவாராம். ஆனா என்னதான் இவ்வளவு சொன்னாலும் அவர் செய்தது எல்லாமே தவறான விஷயங்கள். ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை தான் முடிவுன்றது கிடையாது. இன்னைக்கு பாருங்க, மூணு வருஷமா பெயில் எடுக்க முடியல. திருப்பி திருப்பி நம்ம சொல்றது இதுதான், போலீஸும் காவல்துறையும் நீதித்துறையும் தான் அட்டானமஸ் பவர். எந்த ரவுடிகளாலையும் அதை ஒண்ணுமே பண்ண முடியாது.
இவ்வளவு செல்வாக்கு இருந்து எவ்வளவு ஆட்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு வருஷமாச்சு இன்னும் பெயில் எடுக்க முடியல அவங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய கேஸ்லாம் கிடையாது, ஆனால் பெயில் எடுக்க முடியல. அதாவது நீதித்துறையும் சமாளிக்க முடியல, காவல்துறையும் சமாளிக்க முடியல. ஒரு பக்கம் நீதித்துறையில பிரகா சிவாவுடைய ரெண்டு அண்ணனுங்க பெயில் கொடுக்கூடாதுன்றாங்க, ஒரு பக்கம் காவல்துறை ஒரு ஊருக்குள்ள வந்து திரும்பி பிரச்சனை வரும், பெயில் என்ன வந்தால் ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்க நிற்கிறாங்க. ரெண்டு பக்கமும் ரிஜெக்ட் பண்ணனால என்ன ஆகுதுன்னா இன்னும் ஜெயிலே தான் இருக்கிறாரு. பசங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு இருந்தாங்கிறாங்க ஊர்ல. அவர் என்னைக்கு ஜெயிலுக்கு போனாரோ அன்னிலேருந்து பொங்கலுக்கு பொங்கல் அப்போ மூணு நாள் சிறப்பாக கோயிலுக்கு கூட பயங்கரமா ஃபங்க்ஷன்லாம் வச்சு பொங்கலுக்கு கொண்டாடுவாங்களாம், கபடி போட்டிலாம் வச்சு. எப்போ அவர் போனாரோ ஊர் மக்கள் எல்லாம் காத்துனுக்குறாங்களாம் அந்த ஊர்ல. இன்னும் இது வரைக்கும் வரல. இந்த வருஷமாச்சும் அவர் பெயில் கிடைச்சி வெளியே வருவார். அடுத்த ஜனவரியிலேயாச்சும் நம்ம பெரிய கிராண்டா கபடி ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கபடி பிளேயரா போனவர் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சீஃப் கெஸ்டா போற அளவுக்கு ஊர்ல முன்னேறி இருக்காருன்னா அப்ப எவ்வளவு பசங்க இவர் கூட இருப்பாருன்னு பாருங்க. ஒரு தன்னுடைய அண்ணன் சாவுக்கு பதிலடியாக போய் இன்னைக்கு இன்னொருத்தர் விசுவாசத்துக்கு போய், அதாவது அவருக்குன்னு எதுவுமே இல்லை, அவங்க அண்ணன் சாவுக்கு பதிலடி, அப்புறம் ஒரு அதிமுக பிரமுகருக்காக ஒரு கொலை, நண்பர்களை கேலி பண்ணிட்டாங்க, நண்பர்களை கொலை மிரட்டல் கொடுத்தாருன்னு ஒரு ஒரு டிஎம்கே காரரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட நாலு கொலை பண்ணியிருக்காரு, இரண்டு கொலை முயற்சி, அடிதடின்னு சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் குண்டாஸ்ல வெளியே வந்தாரு, ரெண்டாவது குண்டாஸ் மூணாவது வருஷமா போகுது, இன்னும் வெளியே வரவே இல்லை. அதாவது தயவு செய்து பாத்தீங்கன்னா இவர் மேல எந்த கஞ்சா வழக்கு இல்லை, பெண்கள் வழக்கு இல்லை, எந்த கெட்ட பழக்கங்கள் கூட அவருக்கு இல்லை. ஆனா தன்னுடைய வாழ்க்கையை பதினாலு வயசுல கெட்டுக்க முடிவு பண்ணிட்டாரு. சபதம் போட்டு இன்னைக்கும் கொலை கொலை கொலைன்னு போயிட்டு தான் இருக்கு. வெளியே வந்தாலும் பாத்தீங்கன்னா தலைமறைவா தான் இருப்பாரு, எங்கேயுமே அவர் நிம்மதியா இருக்க முடியாது. அடுத்த புட்டப்ப போட்டு போலீஸ்ல உள்ள போட்டுருவாங்க. அதான் தயவு செய்து சொல்றேன், திருப்பி திருப்பி யாரும் ரவுடிஸ்ல இறங்காதீங்க. அவர் கத்தியை எடுத்து வெட்டினான்றதுக்காக இவங்களும் திருப்பி பழிக்கு பழியா போயிட்டே இருக்கணும்னா, இப்ப இவங்க வெட்டின கண்ணன் வீட்லயோ சிவா வீட்லயோ பசங்க இருந்தாங்கன்னா திருப்பி பழிக்கு பழி தான் ஓடிட்டு இருக்கும். அதனால திருப்பி திருப்பி சொல்றேன், ரவுடிசம் வேண்டாம், ரவுடிசம் எதுக்குமே தீர்வாகாது. அதோட மேலா ஒன்று சொல்ல போனா காவல்துறை நீதித்துறை தான் அட்டானமஸ் பவர், அவங்களுக்கு மேல யாருமே எதுவுமே பண்ண முடியாது. இவ்வளவுதான் தூத்துக்குடி ராஜேஷ் அவருடைய பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்ல வந்திருக்கேன். அதாவது நம்மளுடைய SattaMedai YouTube channel நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம ரவுடி வீடியோ சொல்கிறோம், எல்லாத்தையுமே எலாபரேட்டாக சொல்கிறோம், விழிப்புணர்வு வீடியோஸ்லாம் போடுறோம். ஆனால் நிறைய பேர் என்ன கேட்டதுன்னா, நீங்கள் டிக்டாக்ல இருக்கும்போது நிறைய சட்ட விஷயங்கள் சொல்வீங்க, நிறைய விஷயங்கள் உடனுடனே அரசாங்கத்துக்கு வெளியே வந்த உடனே நியூஸ் சேனல் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிடுவீங்களே, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உடனுக்குடனான விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லுங்க, அதுக்கு நீங்கள் சேனல் ஆரம்பிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம SattaMedai channel இப்பொழுது SattaMedai vlog அப்படின்னு சொல்லி இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கு, அந்த லிங்கை ஓப்பன் பண்ணினா நம்ம சேனல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன் நமக்குங்க. SattaMedai vlog, அதாவது எதுக்கு அது ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஃபுல்லாக ரவுடிசம் வீடியோஸ்லாம் எதுவுமே வராது. நம்ம டிக்டாக்ல என்ன ஃபாலோ பண்ணமோ, அதாவது ஒரு சட்டங்கள் சம்பந்தப்பட்டது, ஒரு ஆர்டிஐ சம்பந்தப்பட்டது, பட்டா வாங்குவது எப்படி, கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் லஞ்சம் கொடுக்க கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்ம அதில் ஷேர் பண்ணுவோம். நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் ஓப்பன் பண்ணுங்க, SattaMedai vlogனு இருக்கும். அந்த SattaMedai vlog subscribe பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.